அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி சிக்கன் கீமா பாக்கெட் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு எங்களுக்கு அவனை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. குறைந்த நேரத்தில் எண்ணெயிலேயே செஞ்சு எடுத்துக்கொள்ளலும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வேலையுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதை செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஆரம்பமாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். மாவு பிசைகிறதுக்காக வேண்டி நான் நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு வார்ம் மில்க் சேர்த்திருக்கிறேன். அதோட ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு வார்ம் வாட்டர் சேர்த்திருக்கிறேன். அதோட ஒன்றேக்கா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்திருக்கிறேன். அதோட ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு சீனி சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் மூணு தேக்கரண்டி சேர்த்துருண்டா கூட சேர்த்திக்கொள்ளலும். இதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி கரண்டி ஒன்றை எடுத்து நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருக்கிறேன். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது வந்து சூரியகாந்தி எண்ணெய். நீங்கள் வந்து வெஜிடபிள் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கொள்ளலும். பாருங்கள், நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு ஈஸ்டெல்லாம் நல்லா ஆக்டிவாக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே வேணுங்க, மேலால் ஈஸ்டெல்லாம் நல்லா பொங்கி வந்திருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் ஸ்பூனால் எடுத்து காட்டினேன். ஈஸ்டெல்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகினதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மைதா மா அல்லது கோதுமை மா எது வேணும்னாலும் சேர்த்து இந்த மாவை வந்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நான் சேர்த்திருக்கிறது வந்து மைதா மாவு ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கொண்டேன். அதோடு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் இதுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி எங்களோட கைகளால் அல்லது ஒரு ஸ்பெச்சுலா வச்சு கூட இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், நான் ஸ்பெச்சுலா வச்சு இதை மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு வந்து நான் இதை கையால் தான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை மாதிரி கையாலையும் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு கவுண்டர் டாப்பில் போட்டு இந்த மாவை வந்து நான் நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதுக்கு நாங்கள் மாவு பிசைகிற நேரத்துக்கு மாவு வந்து ரொம்பவே இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாவை நான் ஒரு கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் அளவுக்கு இந்த மாதிரி நீட் பண்ணி எடுத்திருப்பேன். நாங்கள் மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கூட இதை மாதிரி நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். நீட் பண்ணின மாவை இதை மாதிரி பவுலில் போட்டு கவர் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸுக்கு நல்லா ஆக்டிவ் ஆகி வரதுக்கு வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு தான் நாங்கள் எடுத்து இந்த பொக்கெட்ஸை செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இதை ஆக்டிவ் பண்ண வச்சுட்டு இதுக்கு தேவையான கறியாக சமைச்சு கொள்ள போகிறேன். கறி சமைக்கிறதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். அதோடு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து கொண்டேன். உப்பையும் சேர்த்துட்டு இதை மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் பிரட்டி விட்டு உப்பெல்லாம் வெங்காயத்தோடு சேர்ந்த மாதிரி நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நான் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டும் அதோட கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி பச்சை மிளகாவையும் வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதையும் சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி நாங்கள் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி வெங்காயத்தை நாங்கள் நல்லா வதக்கி கொள்ள வேணும் எண்ணெயிலேயே. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் இப்போ இதுக்கு மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள், அதோட எல்லாம் சேர்த்தின மாதிரி ஒரு மசாலா தூள் ஒரு கரண்டி, ஒரு கரண்டி சரக்கு தூள் சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸும் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்திக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சமாக சில்லி பவுடரும் சேர்த்திருக்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் வெங்காயத்தோடு சேர்ற அளவுக்கு நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். உப்பு காரம் எல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாயில் வச்சு பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு பாருங்கள், இந்த சிக்கனை வந்து நான் கொஞ்சமாக புளியை போட்டு அவிச்சு எடுத்திருக்கிறேன். அவிச்ச சிக்கனை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், அதை சேர்த்திருக்கிறேன். சிக்கனையும் சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த சிக்கனை அவிக்கிற நேரத்துக்கு கொஞ்சமாக பழப்புளியும் அதே நேரம் உப்பும் சேர்த்து தான் இந்த சிக்கனை அவிக்க வேணும். அதே நேரம் சிக்கனுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் தான் அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சிக்கனில் உள்ள தண்ணிக்கே சிக்கன் நல்லா வெந்து வெ வத்தி வரும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சிக்கனையும் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொண்டேன். இப்போ பாருங்கள், நாங்கள் பிசைஞ்சு வச்ச மாவுமே நல்லா ஆக்டிவாகி வந்திருக்குது. இந்த மாவு நல்லா பொங்கியிருக்கிறதால உங்களுக்கு காத்திருக்கும். கைகளால் இதை மாதிரி குத்தி விட்டு காற்றெல்லாம் நாங்கள் வெளியாக்கி விட வேணும். வெளியாக்கி விட்டதுக்கு பிறகு இந்த மாவை எடுத்து நாங்கள் எங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பொக்கெட்களை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு பொக்கெட் செய்கிற எப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் எங்களுக்கு செய்கிறதுமே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்கள் எல்லா மாவுகளையும் இதை மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த உருண்டைகள் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸில் உருண்டைகள் எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்தேன்னு சொன்னால் தாராளமாக போதுமானது. அப்படி எடுத்தால் தான் எங்களோட இந்த பாக்கெட்ஸ் வந்து சரியான சைஸில் நல்ல பர்ஃபெக்டான சைஸில் வரும். பாருங்கள், இதை மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நான் கையால் பிடிச்சு எடுத்திருக்கிறேன். எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி கொள்ளலும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு நீள்வட்ட வடிவில் ஓவல் ஷேப்பில் தான் இன்றைக்கி இதை தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து இந்த மாவை ஃப்ரெஷ் மில்கில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்படி டிப் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் எள்ளில் போட்டு உருட்டி எடுத்துக்கொள்ளலும். இப்படி டிப் பண்ணிவிட்டு நாங்கள் எள்ளில் போட்டு உருட்டினா தான் எள்ளெல்லாம் நல்லா எங்களுடைய இந்த மாவில் ஒட்டி கலராமல் வரும். நாங்கள் ஜஸ்ட்டு மேலால் எல்லாம் தூவி விட்டோம்னு சொன்னால் அந்தளவுக்கு எள்ளெல்லாம் இந்த மாவோட ஒட்டாது. நீங்கள் எள்ளு சேர்த்து செய்கிறீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சமாக எடுத்து அதில் டிப் பண்ணி விட்டுட்டு இதை மாதிரி எள்ளில் போட்டு உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லாவே எள்ளெல்லாம் நல்லா எங்களுடைய இந்த மாவோட ஒட்டி கலராக வரும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே நேரம் எள்ளு வந்து ஹெல்த்தியும் கூட, ரொம்பவே நல்லது எங்களோட உடம்புக்கு. உங்களுக்கு எள்ளு சேர்த்து செய்யணும்னு சொன்னால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி செஞ்சு கொள்ளுங்க. இதை மாதிரி நான் எல்லாத்தையும் மில்கில் போட்டு அதுக்கு பிறகு எள்ளில் போட்டு உருட்டி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எல்லா உருண்டைகளுமே ரெடியாக இருக்குது. இப்போ நான் இதை வந்து ஒரு நீள்வட்ட வடிவுக்கு தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி உருட்டி கட்டையை வச்சு நாங்கள் நீல வாக்கில் தட்டி எடுத்துக்கொள்ளையிலும் உருட்டுக்கட்டையால் தட்டி விட்டுட்டு எங்களோட கைகளாலையும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எங்களுக்கு இந்த ஷேப்பை வந்து ஒரு பர்ஃபெக்டான ஷேப்புக்கு கொண்டு வரையிலும். பாருங்கள், இதை மாதிரி நான் உருட்டுக்கட்டையால் தட்டி விட்டுட்டு எல்லா ஓரங்களையும் கைகளால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு ஒரு பர்ஃபெக்டான ஓவல் ஷேப்புக்கு எங்களோட இந்த சிக்கன் பாக்கெட்டை செஞ்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் தட்டி எடுத்ததுக்கு பிறகு தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் தட்டுற டைமில் எங்களோட ரோலிங் பின்னில் அல்லது கவுண்டர் டாப்பில் எங்களோட இந்த மாவு வந்து ஒட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெயை தடவி விட்டுட்டு இதை மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கொண்டேன். இப்போ நாங்கள் இதெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். எண்ணெயை கொதிக்க வச்சிருக்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு சட்டியில் ரெண்டு ரெண்டாக போட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதை பொரிக்கிற நேரத்துக்கு ரெண்டு பக்கங்களும் பிரட்டி விட்டு அதே நேரம் கரண்டிகளால் வந்து கொஞ்சம் மேல் பகுதிக்கு எண்ணெயை கொஞ்சம் எடுத்து ஊற்றி விட்டு விட்டு இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை வந்து கோல்டன் ப்ரௌன் வார அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக உள்ளுக்கெல்லாம் பொரிப்பட்டு வரும். பொரிக்கிற டைமில் எங்களோட அடுப்பை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னு சொல்லி எங்களோட இதை வந்து நல்லா பர்ஃபெக்டான கலருக்கு அதே நேரம் உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா பொரிப்படுகிற அளவுக்கு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் இதை மாதிரி பொரிக்கிற டைம்லேயே எங்களோட இந்த சிக்கன் பாக்கெட்டெல்லாம் நல்லா இதை மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வார அளவுக்கு நாங்கள் பார்த்து பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேலையும் எங்களுக்கு ரொம்பவே ஈஸி. நாங்கள் அவன்லாம் வச்சு பேக் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்னால் டைம் ரொம்பவே எடுக்கும். இது எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துள்ளுக்குள்ளாலேயே பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும்.
இதை மாதிரி நான் ரொம்பவே ஈஸியாக எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அதே நேரம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ எங்களோட பொக்கெட் எல்லாம் பொரிச்சு எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் இந்த பொக்கெட்டை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாமே நல்லா பொங்கி நல்லா பலூன் மாதிரி இருக்குது. எங்களுக்கு கட் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வார அளவுக்கு தான் நாங்கள் இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். பார்க்குற டைம்லேயே விளங்கும் எவ்வளோ சூப்பராக எங்களோட இந்த பொக்கெட்ஸ் வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இதை வந்து ஒரு கத்திரியை வச்சு வெட்டி எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், நான் ஒரு கத்திரி எடுத்திருக்கிறேன். அந்த கத்திரியால் இதை மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்வோம். வெட்டுற டைமில் இதை வந்து ஃபுல்லாக வெட்டாமல் ஒரு அரைவாசி அளவுக்கு வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நான் வெட்டுறதை பார்த்தா உங்களுக்கு விளங்கும் எந்த மாதிரி வெட்ட வேணும்னு சொல்லி. பாருங்கள், எங்களோட பொக்கெட் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வந்து ஆக்கின கறியை வச்சு எங்களுக்கு என்னென்ன ஃபில்லிங்ஸ் வேணுமோ உள்ளுக்குள்ளெல்லாம் வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணினதுக்கு பிறகு உள்ளுக்குள்ளே நாங்கள் ஆல்ரெடி சமைச்சு வச்ச சிக்கன் கீமாவை இது உள்ளுக்குள்ளால வச்சு எடுத்துக்கொள்ளையிலும். சமைச்சதுக்கு பிறகு நான் சிக்கன் கீமாவுக்கும் சில சில விஷயங்கள் எட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அதையும் நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்தா தான் விளங்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன இந்த மெத்தட்களை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நோன்பு திறக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நாங்கள் நோன்பு திறக்கிற டைமில் ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம். அதே நேரம் அதுக்கு பிறகும் சிலவங்க தராவிகெல்லாம் தொழுதுட்டு கூட சாப்பிடுவாங்க. அதை மாதிரியெல்லாம் இதை நாங்கள் செஞ்சு நோன்பு திறந்தோம்னு சொன்னால் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. எங்களோட வகர் எல்லாமே நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே ஃபீலிங்ஸாக இருக்கும். நீங்கள் நோன்பு திறந்துட்டு ஒரு ரெண்டை சாப்பிட்டீங்கன்னாலே போதும், ஒரே சாப்பாட்டோட உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிக்கொள்ளையிலும் அந்த அளவுக்கு வகரெல்லாம் நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை தரும். பாருங்கள், இதை மாதிரி நான் ஒவ்வொன்றா வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வெட்டி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் இது உள்ளுக்குள்ளால கறியை வச்சு எடுத்துக்கொள்ளலாம். வெட்டினதுக்கு பிறகு காட்டுறது தான் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக அதே நேரம் எவ்வளோ பர்ஃபெக்டாக இது வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் சமைச்சு வச்ச கறி எடுத்திருக்கிறேன். இந்த கறிக்கு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக பெல் பெப்பர் சேர்த்திருக்கிறேன். மூணு கலர்லையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் அதே நேரம் கொஞ்சமாக உப்பும் போட்டு எண்ணெயில் ஒரு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு வதக்கி எடுத்திருக்கிறேன். வதக்கி எடுத்ததுக்கு பிறகு தான் இதையும் இந்த சிக்கனோடு சேர்த்திருக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக மயோனேஸ் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் கொஞ்சமாக கெச்சப்பும் சேர்த்திருக்கிறேன். கெச்சப் மயோனேஸ் ரெண்டுமே அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. சேர்த்தினதுக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ நான் வந்து இதுக்கு இதை மாதிரி சல்லடையும் கழுகி வச்சிருக்கிறேன். அதையும் இதை மாதிரி வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு எங்களோட கறியையும் உள்ளுக்குள்ளால வச்சுக்கொள்ளுவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கறி வேணுமோ உள்ளுக்குள்ளால வச்சுக்கொள்ளலும். கொஞ்சம் குறைவாக வேணும்னா குறைவாக வச்சுக்கொள்ளலும், அதிகமாக வேணும்னு சொன்னால் அதிகமாக வச்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், எங்களோட சிக்கன் கீமா பாக்கெட் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குதுன்னு சொல்லி. நீங்களும் நோன்பு திறக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். நாங்கள் நார்மலாக ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுக்கு ரோல்ஸ், பெட்டிஸ், அதே நேரம் வடைன்னு சொல்லி தான் சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு இதை மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் சலடை வைக்கிற டைமில் ஆரம்பத்தில் அடியில் சலடை வச்சுட்டு அதுக்கு பிறகு கறியை வச்சுக்கொள்ளவும் மேலும், அப்படி இல்லைன்னு சொன்னால் கறியை வச்சுட்டு அதுக்கு பிறகு இதை மாதிரி சலடை வச்சுக்கொள்ளவும் மேலும். பாருங்கள், இதை மாதிரி எல்லாத்துக்கும் நான் சலடையும் வச்சு அதுக்கு பிறகு கறியையும் வச்சு செஞ்சு எடுத்திருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை சாப்பிட்டுட்டு எங்களோட வீட்டில் எல்லாருமே இதை மாதிரி இன்னும் ஒரு முறை செய்யுங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.